இருக்கு புகழ் பெற்றது.
18ஆம் படி கருப்பா அழகர் கோயில்.
உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ணா. நன்றி ப்ரோ.
வர சண்டேல இருந்து ஷூட்டிங் நண்பா.
நசீம் நசீம்.
வர ஞாயிற்றுக்கிழமைல இருந்து ஷூட்டிங் பண்ண போறோம் காமெடி வெப் சீரியலுக்கு.
HF பிளாக்.
18ஆம் படி கருப்பு அழகர் கோயில்ல இருக்காப்ல. அவர் தான் மதுரைக்கு புகழ்பெற்ற கருப்பண சுவாமி.
சீக்கிரமே நீங்கள் புகழ் வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்களா? நன்றி ப்ரோ.
உங்கள் வார்த்தையும் உங்கள் வாக்கும் எங்களுக்கு வாழ்த்துக்களாக வர வேண்டும், வரும் கூடிய விரைவில். அதற்கான எண்ணத்தையும் எதிர்காலத்தையும் நோக்கிதான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
நாங்கள் இப்ப லைவ்ல கூட பாத்தீங்கன்னா எவ்வளவு எவ்வளவு டீசெண்டா மக்களை மகிழ்விக்க முடியுமோ அவ்வளவு மகிழ்விக்கிறதுக்காக ஒரு கோமாளி மாதிரி டீசெண்டா தான் பேசுறோம்.
இதுவரை எனது கேள்விகளுக்கு சலிக்காமல் பதில் கூறியதற்கு நன்றி. வணக்கம். மீண்டும் சந்திப்போம் என்று நம்புகிறேன். Okay bro, thank you.
அந்த நம்புகிறேனே வேணாம், இன்னும் இருங்க, வெயிட் பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs>
நீங்க கொடுத்த வாழ்த்துக்களுக்காகவே உங்களுக்கு நான் இன்னும் கேள்விக்கு பதில் சொல்றேன். No problem. கேள்விகளை நீங்கள் கேளுங்கள்.
Proceed your proceed honour.
உங்கள் மனசுக்கும் உங்கள் மனசாட்சிக்கும் நான் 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 தலை வணங்குகிறேன். ஆமா, இந்த மற்ற லைவ் மாதிரி நம்ம டபுள் மீனிங்ல பேசுறதோ அசிங்கமா பேசுறதோ அந்த மாதிரிலாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து நம்ம திறமையை காட்டுவோம், நம்ம நகைச்சுவை பண்ணுவோம், ஜாலியா குடும்பமா பேசுவோம். நமக்குன்னு ஒரு புகழ் வெளிச்சம் வரும்போது, நமக்குன்னு திறமை இருக்கும்போது நாம பெரிய ஆளா வருவோம்.
சீக்கிரமே.
என்ன சொல்றீங்க? உண்மை ஒரு நாள் வெல்லும்.
ஆமா, சீக்கிரமே. நசீம் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அழைச்சிட்டாரு.
ஏதாவது எழுத்து பிள்ளையா இருக்கும். நாம ஜெயிக்கணும், ஆனா அதுல வந்து எதுவும் தப்பான வழியில போய் ஜெயிக்க கூடாது. அதுல வந்து நாங்க தெளிவா இருக்கிறோம்.
ஆமா.
ஏன்னா தப்பு தப்பா பேசி நம்ம வருங்கால அடுத்து போற யூடியூபர் வந்து ஓ இப்படி தப்பு தப்பா பேசுனாதான் யூடியூப்ல ஜெயிக்க முடியுன்ற ஒரு தப்பான கான்செப்டை நம்ம காட்டக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தப்பு தப்பா பேசுறது, தப்பு தப்பா, அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே சில பேர் அப்படி பண்றாங்க. கவுச்சியா கவுச்சியா பேசுறாங்க, டபுள் மீனிங்ல பேசிக்கிறாங்க.
கேட்டா மாஸ்க் ஒண்ண போட்டுக்கிறாங்க. பட் அப்படியெல்லாம் பண்ணி நீங்க ஜெயிச்சிடலாம். ஆனா உங்களுக்கு அப்புறம் வரும் தெரியுமா ஒரு யூடியூபர்னு யாராவது ஒருத்தர் புதுசா வரணும்னு, அவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு முன் உதாரணமா மாறிடுவீங்க. ஓ, நம்ம இப்படியெல்லாம் பண்ணாதான் நம்மளும் யூடியூபர் ஆக முடியும் போலக்குன்னு அவன் மனசுல நீங்க பதிய வச்சிருவீங்க. தயவு செய்து மக்கள் நீங்க அந்த மாதிரி யூடியூபரை வளர்த்து விடாதீங்க. நீங்க பார்க்க பார்க்க தான் அவங்க வளர்றாங்க. நீங்க மெசேஜ் அனுப்ப அனுப்பதான் அவங்க வளர்றாங்க. புரியுதா உங்களுக்கு? நீங்க அனுப்புற ஒவ்வொரு மெசேஜும் அவங்களுக்கு பணம். ஆனா பாக்குறது ஓகே, அவங்க பணம் சம்பாதிக்கிறது ஓகே. ஆனா படிக்கிற ஒவ்வொரு பசங்களும் தப்பான கான்செப்டை கத்துக்கிட்டு வர்றாங்க. ஒருத்தன் புதுசா யூடியூப் ஸ்டார்ட் பண்றவன் பண்ணணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கெல்லாம் நீங்க ஒரு முன் உதாரணமா ஆயிடுறீங்க. ஓ, நம்ம இப்படி எல்லாம் தப்பு தப்பா பேசுனா ஈஸியா பெரிய ஆளாயிரலாம் போலக்கே, அட நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு கான்செப்டை கொடுத்து அவன் அடுத்த இப்ப ஒரு 20% 30% இருக்கா தப்பு தப்பா பேசுறது. இன்னும் காலங்கள் மாற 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 70% 90% வந்து யூடியூப்பை ஓபன் பண்ணாலே தப்பு தப்பா பேசுறது மட்டும்தான் இருக்கும். என்ன மாப்பிள்ள?
ஆமா.
டபுள் மீனிங் பேசுறது.
நீங்கள் சீக்கிரம் புகழ் வெளிச்சம் வரும் அண்ணா. ஆ சார், thank you bro.
நன்றி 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 நன்றி. அதனால தயவு செய்து, ஏன்னா இப்ப எத்தனையோ ஸ்கூல் பசங்க கையில போன் இருக்கு, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க கையில போன் இருக்கு. இன்னைக்கு யூடியூப்பை திறந்தாலே தப்பு தப்பான லைவ் மட்டும்தான் வருது. அது தமிழ்நாட்டிலயும் வருது, கர்நாடகா, பெங்களூர் எல்லா ஊர்லயும் வருது. அதனாலே பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து போன் கொடுக்க சங்கடப்படுறாங்கல்ல.
Vijay.
நீ ஒரு